அன்பு நேயர்களுக்கு வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் எட்டாம் தேதி ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்ன நடந்திருக்குன்னு ஒரு ரிவ்யூ பார்ப்போம். அப்படியாக அருணுக்கு ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சிருக்குன்ற விஷயம் அங்கே ஒரு இது ஃபுல்லாக மேரேஜ் ஹால் முழுசும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே நம்ம பையன் கடுப்பாகி, என்னது நான் அப்போவே நினச்சேன் என் கேரக்டர் சரியில்லைன்னு சொன்னேன் சொன்னேன்னு சொல்கிறாரு. அப்புறம் அவர் கேட்டால், ஆமாம் எனக்கு முன்னாடி கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னு சொன்ன உடனே, பத்தியா பத்தியா இவனுக்கு எவ்வளோ தைரியம் தான் இப்படி சொல்லுவான், அவன் பாரு இப்படி சொல்கிறான் அப்படின்னு முத்து துடிக்கிறாரு. ஆமாம் எனக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு, ஆனால் முடிஞ்சது சீதாவோட தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். முதல் கல்யாணம் சீதா கூட தான் நடந்தது. ஒன்று இது எல்லாரும் தெரியாமல் முழிக்கும் பொழுது, ஆமாம் நான் தான் அவருக்கு வந்து இது சாட்சி கையெழுத்து போட்டேன் அப்படின்னு ஒரு போலீஸ் ஆஃபீஸர் சொல்கிறார். சொன்னோடனே எம்புடு தைரியமாக அப்படி போய் சொல்கிறான், சீதா உண்மையா அப்படின்னு கேட்டால் ஆமான்னு சொல்லியாச்சு. உடனே அந்த பையனால் அதை தாங்கிக்கவே முடியலை. ஏ சீதா, என்னை எல்லாரும் இவ்வளோ நம்புனாங்கன்னு நினச்சி நீ இப்படி பண்ணிட்டியே, ஏன்டா அப்படி பண்ண ஏன்டா அப்படி பண்ண அருணை வேறு அப்படி கேட்டு இப்படி நான் அவமானப்படுத்திட்டீங்களே அசிங்கப்படுத்திட்டீங்களேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுதே, அதுக்கு ச சைன் பண்ணது பொண்ணுக்கு சைன் பண்ணது அவங்களோட அக்கா தான், வீட்டுக்கு தெரியாமையெல்லாம் பண்ணலை, வீட்டுக்கு தெரிஞ்சு தான் பண்ணாங்க அப்படி அந்த போலீஸ் ஆஃபீஸர் சொன்ன உடனே, ஏய் ஏன் நீ பண்ண தப்புக்கு ஏன் பொண்டாட்டி மேலே அபாண்டமாக பழி போறியா, ஏன் பொண்டாட்டி ஒரு நாள் இது மாதிரியெல்லாம் பண்ணவே மாட்டா அப்படின்னு கொந்தளிக்கிறார் முத்து. அப்பட உடனே அவங்க தான் சைன் பண்ணாங்க ஏய் அப்படின்னு அடிக்க போகிறாரு. அடிக்க போனோடனே திரும்ப கேட்டாக்கோ, ஏய் என்னடி நீ இவ சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு அவங்க அம்மா வந்துட்டாங்க, நான் பெத்தவடி என்னடி அப்படின்னு வந்துட்டாங்க. வந்து கேட்டால் உடனே இந்த பிள்ளை, ஆமாம் அவர் சொல்கிறது உண்மை தான், நான் தான் கையெழுத்து போட்டேன், எனக்கு வேறு வழி இல்லடிங்க மீனா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம பையன் உடஞ்சி போயிட்டான். இதுதான்டா சாக்குன்னு விஜயா என்னமோ இப்போ ஒரு புள்ள ப மா இது மருமக அப்படின்னு சொன்னீங்க, பொறுப்புள்ள மருமக செய்கிற வேலையை பார்த்தீங்களா, அதான் அவளுக்கு புத்தியை காட்டிட்டாள்கள்ல அப்படின்னு அங்கே பேச, இங்கே ஒன்று ஏ என்னடா உன்ன என்னமோ உன் பொண்டாட்டி உன் நீ இல்லாமல் எதுவுமே பண்ண மாட்டா அப்படி இப்படின்னு சொன்ன, கடைசியில் நீ கேனையண்டா கேனையண்டான்னு மனோஜெல்லாம் வந்து முத்துவை சொல்ல ஆள் ஆளுக்கு பேச, இங்கிட்டு ரவி இருந்துட்டு என்னது அண்ணி போய் இப்படி பண்ணியிருக்காங்க, மீனா அப்படி பண்ணுவாங்கன்னு தெரியாது, மீனாட்ட நான் இந்த ஐடியா சொன்னேன், ஆனால் அதுக்கு முன்னாடியே அவன் கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டாங்க போல அப்படின்னு எல்லாரும் அதை பற்றியே அங்கே பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருந்தோடனே நம்ம பையனால் ஒன்றுமே ஏங்க நான் சொல்கிறதே கேளுங்கன்னு மீனா வந்து பேசாத பேசாத என் முகத்தில் முழிக்காத பேசாத அப்படின்னு. ஆனால் அந்த அம்மாவுக்கும் தெரியாது இந்த அம்மாவுக்கும் தெரியாதுங்கிறத மட்டும் நல்ல தெளிவாக புரிய வச்சுட்டாங்க. இப்போ அந்த பையன் இதை விட்டு மண்டபத்தை விட்டு வெளியில் போகிறான். எல்லாரும் வந்து கெஞ்சி பார்க்குறாங்க. வெளியில் போயாச்சு. இப்போ கல்யாணம் நின்று போச்சு. உடனேவும் மாமா மாமான்னு கெஞ்சி பார்க்குறாங்க. ம் யாரும் யார் சொல்கிறதையும் கேட்கல. அந்த பையன் வெளியில் வந்துட்டான். பின்னாடியே வந்து செல்வம் வந்து கூப்பிட்டு பார்க்குறாங்க, கேட்கவே இல்லை. அவன் போயிட்டான். ஏய் கல்யாணம் நின்று போயிருண்டா, எங்கே கல்யாணம் இருந்தா அதான் கல்யாணம் ஏற்கனவே நடந்துருச்சு இல்லடா, என்னை ஒரு மனுஷனாக மதிக்கலையில, அந்த வீட்டு எல்லாரும் என்னை மதிச்சாங்கன்னு நான் நினச்சேனேடா, இல்லையே அப்படின்னு அந்த பையனால் தாங்கிக்க முடியல.
இங்கே வந்து அந்த ப கருணோட ஃப்ரெண்டு இருந்துட்டு, இப்போ என்ன அவனுக்கு என்ன இந்த டிரைவருக்கு அவ்வளோ திமிரு, அவன் பாட்டு அப்படியெல்லாம் பேசுகிறான்னு. ஏன்டா நீ இப்படி சொன்ன, சி அவங்க அக்கா கையெழுத்து போட்டாங்கன்னு அப்படின்னா அவன் ரொம்ப ஓவராக பேசினான், அதனால தான் நான் சொன்னேன் அப்படிங்கிறாரு. அவங்க அம்மா இருந்துட்டு, அம்மா என்னை மன்னிச்சிருமா, உன்கிட்ட சொல்லாமல் செஞ்சதுக்கு நான் அருண் சொன்னால், சீதா தான் என்னோட இதை மருமகளாக வரணும்னு நினச்சேன், இதில் எனக்கு கோபம் இல்லை, ஆனால் என்கிட்ட நீ ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஆனால் இவங்களோட அம்மா மட்டும் ஏண்டி ரெண்டு பேரும் இப்படி பண்ணுனீங்க, அவள் வாழ்க்கை கெட்டு போகக்கூடாதுன்னு சொன்ன, நீ சுயநலமாக உன் வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அவள் வாழ்க்கையை கெடுத்துட்டு ஏடின்னு சொல்லிட்டு இவங்க அம்மா வருத்தப்படுறாங்க, போட்டு அடிக்கிறாங்க. உடனே இவே இருந்துட்டு ஏக்கா என்கிட்ட கூட சொல்லா பண்ண, ஏக்கா அப்படி பண்ண அப்படின்னு சத்யாவும் வருத்தப்படுறான். இப்போ கடைசியில் இப்போ அவர் எங்கே இருக்காருன்னு பார்த்தா மூணு டம்ளரில் இப்போ சரக்கு ஊற்றி வச்சுட்டு அதெல்லாம் வர முடியாது, துரோகம் பண்ண அருணுக்கு, துரோகம் பண்ண மூ மீனாக்கு, கேனை எனக்குன்னு சொல்லிட்டு மூணு டம்ளரில் சரக்கை ஊற்றி அடிச்சிட்டு இருக்காரு. அவரால் தாங்க முடியல. இப்போ இவங்க ரெண்டு பேரும் நாங்கள் போய் அவரை போய் கூட்டிகிட்டு வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் சீதாவும் கிளம்பி போகிறாங்க. நடக்குமா இந்த கல்யாணம்? இன்றைக்கே நடக்குமா? நடக்க வாய்ப்பு உண்டா? சீதாக்காக ஒருவேளை அவர் மனசு மாறுவாரோன்னு தோணுது. என்ன நடக்க போகுது? ஆனால் அங்கே என்ன கமிஷனர் வந்தோடனே கல்யாணத்தை முடிச்சிருவோன்னு சொல்லியிருக்காங்க. கடைசியில் கல்யாணம் பொண்ணை காணோம் காணோன்னு தேட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். கதை பயங்கரமாக தான் போயிட்டுருக்கு. இது ஒரு அருமையான சீரியல், பார்ப்போம். Thank you.